Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே இது ஒரு பயனுள்ள எபிசோடாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்ற அந்த அற்புதமான நாளன்று நாம் என்னெல்லாம் பண்ண வேண்டும், என்ன பண்ணக்கூடாது, அந்த நாளுடைய மகத்துவம் என்ன அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த எபிசோட், அந்த நாள் எந்த தேதியில இந்த வருடம் வருது, அந்த நாளன்னைக்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பொதுவாக அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையிலேருந்து வரக்கூடிய அந்த மூன்றாவது நாள் தான் நம்ம திருத்தியை அப்படின்னு சொல்றோம். அதுதான் சித்திரை மாதத்துல வரதுனால அது அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றோம். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல இந்த அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்னா, இது இங்கிலீஷ்ல வந்து இந்த சயின்டிபிக்கா சொல்லணும்னா we call it as equinox அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த நாள்ல வந்து என்ன ஒரு மகத்துவம் இருக்கு? அக்ஷய திருதியை அப்படின்றது உலகம் முழுக்க நம்ம அவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறோமே, இந்த நாளன்னைக்கு ஏதாவது மகத்துவங்கள் இருக்கா? நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, இந்த நாளன்று கண்டிப்பாக தங்கமோ வெள்ளியோ கண்டிப்பா வாங்கணும் அப்படின்னு எல்லாரும் போய் வாங்குறோம். தங்கமோ வெள்ளியோ தான் கண்டிப்பா வாங்கணுமா? அது தவிர வேற ஏதாவது வாங்கினாலும் தங்கம் வாங்கின அளவுக்கு பலன் இருக்கா? இந்த நாளன்னைக்கு என்ன மகத்துவம் அப்படின்றதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால முதல்ல இந்த அக்ஷய திருதியைக்கு அவ்வளவு என்ன ஒரு மகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த உலகத்துல எல்லாருமே சிருஷ்டி பண்றது யாரு? எல்லாரையுமே, அது ஒரு கிரீச்சர் ஆகட்டும் ஒரு மனிதன் ஆகட்டும், எல்லாத்தையுமே சிருஷ்டி பண்றது பிரம்மா. அப்போ இந்த படைப்பு தொழில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ஆரம்பித்த நாள் இந்த அக்ஷய திருதியை. இந்த கிருத்தயுகம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கோம். ஆரம்பிச்சது கிருத்தாயுகம், அடுத்தது திரேதாயுகம், அடுத்தது துவாபர யுகம், அப்புறம் கலியுகத்துல இருக்கும். அப்போ முதல்ல இந்த கிருத்தயுகம் ஆரம்பித்த நாள் இந்த அக்ஷய திருதியை. எவ்வளவு ஒரு அற்புதமான நாள் பாருங்களேன். அந்த மாதிரி முதல்ல நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய குடுப்பினை வாழ்க்கையில என்ன அப்படின்னா மகாபாரதம், ராமாயணம், நம்மளுக்கு இந்த பாரத பூமியில இருக்கக்கூடிய மகான்கள் எல்லாம் நம்மளுக்கு உலகத்துல நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய குடுப்பினை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளுக்கு என்ன ஒரு சிறப்பு இருந்திருந்தா வியாச பகவானே மகாபாரதத்தை இந்த நாள்ல தொடங்கியிருப்பார். அவ்வளவு ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் ஆதிசங்கரர், அந்த ஆதிசங்கரர் அப்படின்னு அவரோட நாமத்தை சொன்னாலே விசேஷம். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை எழுதின இயற்றிய நாள் இந்த அக்ஷய திருதியை. அவ்வளோ ஒரு சிறப்பு. அது மாதிரி சொல்லிண்டே போகலாம். ஏன் கங்கை, கங்காதேவி இந்த உலகத்தை தொட்ட நாள் அக்ஷய திருதியை. எத்தனை சிறப்புகள் பாருங்களேன். இந்த அக்ஷய திருதியைக்கு இன்னொரு ஒரு அற்புதமான சிறப்பு இருக்கு. என்னன்னா, விஷ்ணு பகவான் அவருடைய அவதாரம் பார்த்தேன்னா அந்த பரசுராமர், பரசுராமர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அக்ஷய திருதியை. ஏன் அப்படின்னா பரசுராமர் அவதரித்த நாள் அக்ஷய திருதியை. இந்த மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போலாம். கிருஷ்ண பரமாத்மா குசேலருக்கு கொடுத்தது, பஞ்சபாண்டவர்கள் அதே மாதிரி இந்த அக்ஷய பாத்திரத்தை வாங்கின்ற நாள் அக்ஷய திருதியை. இந்த மாதிரி அக்ஷய திருதியைக்கு அவ்வளவு சிறப்புகள் இருந்துட்டே இருக்கு. ஆனா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். நம்மளுக்கு பணம் நிறைய இருந்தா, உங்களுக்கு சௌரியம் இருந்தா, ஆனா எல்லாருக்குமே அந்த சௌரியம் இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப சில பேருக்கு அந்த சௌரியம் இருக்கலாம், பணம் நிறைய இருக்கலாம். அதனால இந்த நாள் அன்னைக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்கினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றது உண்மை. இது வந்து தங்கம் வெள்ளி மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னு அது கிடையாதுங்க. அது வந்து தவறான நம்மளா ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனா பொதுவாக அக்ஷய திருதியை அப்படிங்கும் பொழுது any form of an investment, நீங்க எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, அது ஒரு லேண்டாக இருக்கலாம், ஒரு வீடு நீங்க வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்ல ஏன் உங்க குழந்தைகளை ஒரு கலைத்துறையில நீங்க வந்து என்ரோல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஒரு கிளாஸ்ல சேர்க்குறீங்க, அதுக்கு நீங்க பணம் ஒரு குருதட்சிணை கொடுத்து தானே சேர்க்கிறோம், அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு அவங்க போகலாம், அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஒரு சின்ன சின்ன விஷயம். ஒரு பிஸ்னஸ் நீங்க தொடங்குறீங்களா, உங்க வீடு கிரகப்பிரவேசம் பண்றீங்களா, ஒரு இடத்துல நீங்க பணம் போடுறீங்களா, அது என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு தங்கம் வாங்குறதோ வெள்ளி வாங்குறதோ, மகாலட்சுமி அப்படின்றவள் எந்த ரூபத்துல நீங்க வச்சாலும் சரி, அது தங்கமாகவோ வெள்ளியாகவோ, இது இந்த மாதிரி any form of investment on this day is very auspicious. அதாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க தங்கம் வெள்ளி தாராளமா வாங்கலாம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லம்மா எங்களுக்கு வந்து அவ்வளவு எல்லாருக்குமே பணம் பொருள்லாம் நிறைய இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா, கட்டாயமாக இந்த தங்கம் நிறைய வாங்கணுமா அப்படின்னா கிடையாது.
ரொம்ப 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 கம்மியான செலவுல மூணே மூன்று பொருட்கள் நம்ம வீட்டுல வாங்கி வச்சோம்னா தங்கம் நம்ம வாங்கினா எந்த அளவுக்கு விசேஷமோ அதே பலன் இந்த மூன்று பொருட்கள்ல கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மறக்காம நீங்க மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. கட்டாயமாக அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டுல அரிசி முதல்ல நிச்சயமாக பச்சரிசி வாங்குங்க. ரெண்டாவது மஞ்ச பொடி, அது வந்து நீங்க சாதாரண மஞ்சள் கிழங்காக வாங்கினாலும் சரி, மஞ்சள் பொடியாக இருந்தாலும் விசேஷம். அடுத்தது மூன்றாவது உப்பு. இந்த கல் உப்பு, பொடி உப்பு ரெண்டு இருக்கு இல்லையா, தூள் உப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி ராக் சால்ட், கிறிஸ்டல் சால்ட் அங்க என்னங்க வாங்கணும் அப்படின்னா கல்லுப்பு, மஞ்சள் பொடி, பச்சரிசி, இந்த மூன்றுமே நிச்சயமாக அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்கி உங்க வீட்டுல வைங்க. ரொம்ப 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 அற்புதமான பலன்களை தரும். என்ன நம்ம வேண்டணும் அப்படின்னா, இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு அடுத்த அக்ஷய திருதியை வரைக்கும் நம்ம வேண்டுறோம். மறுபடியும் அடுத்த அக்ஷய திருதியை அன்னைக்கு இதே நம்ம பண்ண போறோம். இந்த வருடம் முழுக்க சாப்பாடுக்கு எந்த விதமான குறைவும் இருக்கக்கூடாது. மஞ்சள் அப்படின்றது வந்து மகாலட்சுமி அம்சம் இல்லையா? அப்போ அந்த மஞ்சள் பொடி வாங்கும் பொழுது நம்மளுடைய வீட்டுல நீங்க ஒரு பொதுவாக ஒரு வீட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா வீடே அப்பா மங்களகரமாக இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த வீட்டில் மகாலட்சுமி குடிக்கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். பெண்மணிகள் நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி பச்சரிசி, மஞ்சப்பொடி, கல்லுப்பு இது மூன்றுமே வாங்கி வீட்டுல அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக வைங்க. இப்போ இதுல வந்து நம்ம இன்னொரு விஷயம் முக்கியமாக பண்ணணுங்க. நீங்க என்ன ஸ்லோகம் படிக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. நிறைய பேரு நிறைய பேருக்கு இது இருக்கும். ஆதித்ய ஹிருதயம் தெரிந்தால் கண்டிப்பாக ஆதித்ய ஹிருதயம், சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக படிங்க. முடிஞ்சா மகாலட்சுமி அஷ்டோத்திரம் நீங்க பண்ணுங்க. மகாலட்சுமி அப்படின்னாலே அவ்வளவு ஒரு சிறப்பு. மகாலட்சுமி பூஜை பத்தி தனித்துவமான ஒரு எபிசோட் நான் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு அந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த மகாலட்சுமி பூஜை நீங்க தாராளமா பண்ணலாம். இந்த நாளன்று எப்படி பூஜை பண்ண வேண்டும் அப்படின்னா, வெள்ளை பூக்கள், அதாவது அது மல்லிப்பூவாக இருக்கலாம், முல்லைப்பூவாக இருக்கலாம், வெள்ளை தாமரையாக இருக்கலாம், வெள்ளை அரளியாக இருக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை சார்ந்த எந்த ஒரு பூக்களால் அர்ச்சனை பண்ணா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இது நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ காலையில நீங்க போய் அவசர அவசரமா வாங்குறதுக்கு பதில் முந்தின நாளே இந்த எபிசோடு எதற்காக ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்க ப்ரீ பிளான்டா என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப தயாரா நீங்க இருக்கலாம். அதற்காக இது உங்களுக்கு முன்னாடியே சொல்றேன். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வருடம் அக்ஷய திருதியை மே பத்தாம் தேதி வருது. அதாவது May tenth two thousand twenty four.
இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த நாளன்று வெள்ளை பூக்கள் என்னவாக இருந்தாலும் ரொம்ப தயாரா பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி மகாலட்சுமி அஷ்டகமோ மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ இல்ல நம்ம கஜலட்சுமியோட மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சா, என்ன இல்ல அஷ்டலட்சுமி இருக்கா இல்லையா, அஷ்டலட்சுமியோடைய மந்திரம் தெரிஞ்சா, என்ன மந்திரம் தெரிஞ்சாலும் நீங்க இத வெள்ளை பூக்களால் அர்ச்சனை பண்ணி இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு பூஜை பண்ணா அவ்வளவு விசேஷம். நெய்வேத்தியம் அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது அதே மாதிரி வெள்ளை சார்ந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே விசேஷம். பால் பாயசம், கற்கண்டு சாதம், அதே மாதிரி தயிர் சாதம், இது மூன்றுமே முடிந்தால் நெய்வேத்தியமாக பண்ணி, முக்கியமா நெய்வேத்தியம் பண்ணி நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் தானம் அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பாக பண்ணணும். காரணம் என்ன, அந்த தானம்ன்றது எப்படி இருக்கணும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. எல்லாமே இருக்கிறவங்களுக்கு போய் தானம் பண்றது அப்படின்றதோட எதுவுமே இல்லாதவங்களுக்கு நம்ம நாள் முடிந்த வரைக்கும் தானம் பண்றதுன்றது விசேஷம். ஒண்ணுமே இல்லை, ரோட்ல போறவங்க இப்போ வந்து ரொம்ப சம்மர் சீசன்றது எல்லாருக்குமே தெரியும். செருப்பு இல்லாம நடக்கிறாங்களா, கூட்டிட்டு போய் செருப்பு வாங்கி கொடுங்க. சாப்பாடு இல்லாம தவிக்கிறாங்களா, சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலத்தில் முடிந்த வரைக்கும் ஒரு கோவிலுக்கு போய் அன்னதானம் கொடுக்கறதுன்றது ரொம்ப விசேஷம். முக்கியமா நம்ம சொல்லுவோம், இப்போ தானம்ன்றதே விசேஷம், அதுவும் கிரகண காலத்துல தானம்ன்றது இன்னும் விசேஷம். அந்த மாதிரி பொதுவாக தானம்ன்றதே விசேஷம். அது மட்டும் இல்லாம இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தானம் பண்றது ரொம்ப விசேஷம். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அக்ஷய பாத்திரம் மாதிரி இருக்க வேண்டும். நம்ம எல்லாரும் எதற்காக உழைக்கிறோம்? சாப்பிடுறதுக்கு, சாப்பாடுக்காக உழைக்கிறோம், அவ்வளவுதான். அந்த சாப்பாடுக்கு குறைவே இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும்ன்றத மனதார பிரார்த்தனை பண்ணி நம்ம தானம் கொடுக்கிறோம். அந்த தானம் நான் சொன்ன மாதிரி அன்னதானமாக இருக்கலாம். ஏன்னா அன்னபூரணி தேவி, இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு அன்னபூரணி அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஒரு விஷயம் சொல்லணும்னு தோன்றது. என்னன்னா, சிவபெருமானே அன்னபூர்ணி தேவி கிட்ட பிக்ஷை வாங்கினால் அக்ஷய திருதியை. அப்ப அந்த அன்னபூர்ணியை நம்ம எப்படி வழிபட வேண்டும்? அந்த அன்னபூர்ணியே அன்னத்தில் இருக்காள்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அன்னத்தை தானமாக கொடுத்தால் நம்மளுடைய வாழ்க்கையில சாப்பாடுக்கு குறைவே இருக்காது. இந்த தானம்ன்றது வஸ்திர தானம் பண்ணலாம். புது துணிமணிகள் குழந்தைகளுக்கோ ஒரு இல்லாதவங்களுக்கு துணிமணிகள் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு வஸ்திர தானம் பண்ணலாம். ஞான தானம், நான் சொன்ன மாதிரி ஒரு கலை கத்துக் கொடுக்கறது, அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அந்த ஞானத்தை நீங்க தானமாக பண்ணலாம், அவ்வளவு விசேஷம். அது மட்டும் இல்லாம ஔஷத தானம், நிறைய பேர் நோய் நொடியால கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு மருந்துகள் வாங்கி கொடுக்கலாம், அது ஔஷத தானம். இந்த மாதிரி என்ன தானம் உங்களால முடியறதோ இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு பண்ணீங்கன்னா அவ்வளவு விசேஷம்.
கண்டிப்பாக அக்ஷய திருதியை அன்னைக்கு காலையில எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் முடியறதோ வாங்கி மகாவிஷ்ணுயும் லக்ஷ்மி தேவியும் மனதார வழிபட்டால் இந்த நாளன்று நீங்க என்ன கேட்குறீங்களோ எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.